வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் வந்து எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா குட்டிகள் விற்பனை அமோகமாக இருந்தங்காட்டி யாருமே சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. குட்டி எடுக்கிறதுக்கு ஒன்றும் ரியாக்ஷன் எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் வந்து குன்னத்தூர் ஆட்டு சந்தை பால் குட்டிகள் விலை நிலவரம் வராது. ஓகே, அப்படியே நம்ம வீடியோ முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பட்டியலோட கண்டிஷன் அப்படியே காமிச்சிருவோம். இங்கே மாற மாட்டேங்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாகராஜ் அவரோட பட்டியல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 குட்டி தான் இருக்குது. சார்ஜே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற லெவல் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம குட்டி புலி அண்ணனோட பட்டி அவர் ஒரு 5-6 குட்டி தான் இருக்குது, அதுவும் வேண்டான்ட்டாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 40 குட்டி 30 குட்டி கொண்டாந்தது போக இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 4 குட்டி 3 குட்டி தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து வீடியோ வேணான்னு எல்லாமே சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த வாரத்தில் வந்து குட்டிகளோட விலை நிலவரம் போட முடியாது. அடுத்த வாரம் கண்டிப்பாக பதிவு இறக்கிடுவோம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே எண்டு.